வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். பப்ளிஷ் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுறதுக்கு மெம்பர்ஷிப் வாங்க. நன்றி. இப்போ இன்றைக்கி விஜயகாந்த் ஃப்ரெண்டர் முடிஞ்சது. இந்த அரசு மரியாதை கொடுத்துட்டாங்க, நம்மளை கேட்டுக்கிட்டாரு. இதில் இவர் வந்து குரு. இப்போது குருவோட பாதையில் அவருக்கு மிஞ்சி காமிக்கணும், அதான சிஷியனோட இது. அண்ணாமலை இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த 11ல் ஜெயலலிதாவை கர்நாடகா காத்திருந்தாங்க. அதில் சேராமல் வந்திருந்தால் இன்றைக்கி ஓரளவு வந்திருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கும். அவரோட நண்பர் அவர் முதல்லே போயிட்டார். அவர் தான் இவர் ஆத்ம நண்பர் தான் அந்த சினிமா துறைக்கு இது பண்ணார், இப்ராஹிம் ராவுத்தர். அந்த மாதிரி வள்ளல் யாரும் பசியில் இருக்கிறதா இல்லை ஏதாவது கடன். இப்போ இதுக்கு முன்னாடி கூடிய ஒரு மணி ஒரு காமெடி நடிகர் இறந்து போனார். அவருக்கு வடிவில் துன்புறுத்தியிருக்காரு. ஆனால் அவர் கடன்லாம் அடைச்சிருக்காரு இவர். அந்த மாதிரி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், நிறையா இருக்கும். ஒரு வள்ளல், அதாவது இப்போ இருக்கிறவங்க கூடி உச்சபட்சத்தில் செய்ய தயங்குறத இவர் செஞ்சுருக்காரு. இல்லை செய்யலாம் மேபி தெரியாது. வெறும் ஒன்று வெளிப்படத்தில் இப்போ வெளியில் வருது வருது எல்லாமே. அப்போது அந்த மாதிரி செஞ்சுருக்காரு நிறையா. எதுக்குன்னா இப்போ அவர் நேற்று போய் பார்த்துறனமே, இன்றைக்கி ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்தாங்க, அவங்களோட போய் பார்க்குறாரு. இது ஒரு பக்கம் நம்மளை அவர் போதையில் இப்போ 2-3 வருஷத்துலேயே டெவலப் இருக்குது. இன்னும் என்ன பண்ணுறது? இது என்னென்னா சினிமாவில் இந்த ஊடகவியலாளர்லாம் வந்து விஜயகாந்த் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டாங்க. அதில் ஜெயலலிதா அவங்க குடியார சொன்னாங்க. இந்த மாதிரி நிறையா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக போய் அது என் காசில், அவர் யதார்த்தமாக என் காசில் தான் இந்த மாதிரிலாம் ஒரு இது முடிஞ்சு போனது. பட் இவர்கிட்ட அது நடக்கலை. டிஎம்கே ஊடகம் தான் எல்லாம் ஊடகம்போது உனக்கு இஷ்டம் இருந்தால் எடு, இல்லாட்டி போயிட்டே இருந்த மாதிரி இது பண்ணிட்டார். அது எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது இவர் போலீஸ்னால பண்ணுறாரு. இதுலேயுமே இப்போவுமே நிறையா அந்த டிஎம்கே ஓரியன்ட், அதாவது நிறையா மைனாரிட்டிஸ் கூடி இப்போது அண்ணாமலை நோக்கி பாத யாத்திரை பார்த்தாலே தெரியும் வர்றாங்க, விருப்பம் கலந்து பேசுகிறாங்க பண்ணுறாங்க. ஆனால் சில பேர் இந்துக்களே எப்போவுமே இந்த சோக்கால்டு திராவிடியன் ஸ்டாக்காக இருப்பான். சில பேர் போடுற கமெண்ட்லேயே தெரியுது யார் என்னன்னு இல்லையா? அது பழமொழி சொல்கிற மாதிரி தான். அதெல்லாம் கண்டுக்கூடாது, நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். திராவிடத்தை ஒழிக்கிறது தான் தமிழகத்துக்கு நல்லது. ஏன்னா இவங்க வந்து தேசிய நீரோட்டத்துலேருந்து அன்றைக்கி ஒரு பிரச்சனையாகும் போது வந்தது தான் இந்த திராவிடம். பெரிய காங்கிரஸில் வந்து பெரியார் ஆரம்பித்து அதுலேருந்து இவங்க வந்துட்டாங்க. கண்ணீர் துளி பசங்க அவருக்கு பிடிக்காது திமுக, சும்மா தூக்கிட்டு அலைவாங்க பெரியார் அதுன்னு.
எம்ஜிஆர் ஓகே, நேஷனலிஸ்ட், அந்த தேசிய இதில் இருந்தார். இவருமே தேசிய முற்போக்கு தான் வச்சிருந்தார் விஜயகாந்த். ஆனால் வர முடியல, எதிர்கட்சி தலைவராக டிஎம்கேவே ஒன்றும் வலுவில்லாமல் பண்ணி வந்தார். அதுக்கப்புறம் யார் என்ன இது, ஏன்னா இந்த ரெண்டு கட்சியுமே அவங்களுக்கு விட்டா யார் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்போ பாருங்கள், அந்த வைகோ வந்தார். அவர் கடைசியில் அவர் பையனே கொண்டுட்டார். யாரை எந்த வாரிசு சொன்னால் அந்த வாரிசுட்டே போய் ஐக்கியமாயிட்டார் ஸ்டாலின்ட்ட. ஒன்றும் கதையாகலை. இப்போ தான் வந்து இதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு தேசிய கட்சியில் வந்து நாளைக்கு தனி பார்ட்டி இல்லைன்னா அவரே இருந்தாலும் டெவலப் ஆகலாம், அது வேறு விஷயம். ஏன்னா இங்கே வந்து தனி மனித அந்த வைப்ரண்ட்டை பார்த்து பழகிட்டாங்க மக்கள். அது இது வரைக்கும் சினிமா லைனில் இருந்தது. அது இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறினாலும் இவங்க சினிமா ஓரியன்ட் தான். உதயநிதியோ ஸ்டாலின் ஒன்றும் செய்கிறது இல்லை. இதே எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும்போது சினிமா பேசுனாலும் ஏதோ பண்ணாங்க. இது எதுவுமே அறவே இல்லை. சுத்த யாருக்கு ஒரு தண்ணி பிரச்சனையாகுதுன்னு அதுலேயும் கூடி சரியாக கவனிக்கலைன்னா அப்புறம் ஒரு வாட்டி டெல்லி கூட்டணியும் போகிறாரு. ஸோ இதுக்கெல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க மக்கள்ன்ற மாதிரி தான் பரவலாக வருது. அது மைனாரிட்டி பாதிரியாரெலாம் கூடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. கிறிஸ்துவ பாதிரியாரெல்லாம் கூடி பேச ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்குறோம், எல்லா பக்கமும் போகிறோம்னு. தத்தான ராட்சசம் போல வளருதுன்னு சொன்னால் துரைமுருகன் அவருக்கு வரப்போகுது பொங்கல் டைமில், அது ஒரு விஷயம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. அது அண்ணாமலை எப்படி கொண்டு போகிறார், இதில் வந்து என்ன கூட்டணி அமைக்கிறாரு, ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அவங்கள தான் ஏடிஎம்கேன்னு சொன்னால் எப்படி வேணாலும் பண்ணலாம். டெல்லியில் அவங்க ஸ்ட்ராட்டஜி தெரியும். இங்கே இருந்துக்கிட்டு ஸ்டாலின் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம். அவங்க உலக அளவில் போகிறாங்க, இந்த அளவில் ஆள்றாங்க, சீஃப் மினிஸ்டர் இருக்கார், அவங்களுக்கு தெரியாத ஸ்ட்ராட்டஜி இல்லை, தெரியாத ஸ்ட்ராட்டஜியா அது பார்த்துக்கலாம். இவர் போய் எல்லாம் சொல்லுவார்ல, இங்கே நடக்கிறதெல்லாம் அண்ணாமலை. அது அந்த டைம் ஜனவரி வெயிட் அண்ட் see. So இது ஒரு பக்கம் இருக்கும்போது.